இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட எழுத்தை நிரப்புக. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். விடுபட்ட இடங்களை நிரப்பி பிறமொழி சொல்லிற்கு நிகரான தமிழ் சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? பிறமொழி சொல் நஷ்டம்.
சரியான சொல்
இழப்பு. அந்நியம்.
சரியான சொல்
அயல். பிரயாணம்.
சரியான சொல்
பயணம். நகல்.
சரியான சொல்
போலி. டாக்டர்.
சரியான சொல்
மருத்துவர். சாகுபடி.
சரியான சொல்
பயிரிடுதல். பராமரி.
சரியான சொல்
காப்பாற்று. நிச்சயதார்த்தம்.
சரியான சொல்
மன உறுதி. உபவாசம்.
சரியான சொல்
உண்ணா நோன்பு. ஆபத்து.
சரியான சொல்
இடர். அகங்காரம்.
சரியான சொல்
செருக்கு. ரசகுல்லா.
சரியான சொல்
சுவைக்கோழி. களங்கம்.
சரியான சொல்
மறு. ஜாதகம்.
சரியான சொல்
பிறப்பு கணக்கு. வசூல்.
சரியான சொல்
தண்டல். புராணம்.
சரியான சொல்
பழங்கதை. பத்திரம்.
சரியான சொல்
ஆவணம். நிரூபணம்.
சரியான சொல்
மெய்ப்பு. நமஸ்காரம்.
சரியான சொல்
வணக்கம். தருணம்.
சரியான சொல்.
சமயம். சிலுவை.
சரியான சொல்
குறுக்கை. சாட்சி.
சரியான சொல்
சான்று. சமீபம்.
சரியான சொல்
அண்மை. உபதேசியார்.
சரியான சொல்
ஓதுவார். ரகசியம்.
சரியான சொல்
மறைபொருள். ஆதரி.
சரியான சொல்
அரவணை. அஸ்திவாரம்.
சரியான சொல்
அடிப்படை. மல்யுத்தம்.
சரியான சொல்
மற்போர். ஜன்னல்.
சரியான சொல்.
சாளரம். பூஜ்ஜியம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.